அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் ரிசுபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் ரிசுபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுங்க ஓடி போய் உதவி செய்வாங்க நம்மளோட ராசிக்காரங்களோட சிறந்த கூட சொல்லாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க நம்மளோட ரிசவம் ராசிக்காரங்க தாய போல தங்கமான அன்பு குணம் தான் இவங்க நல்ல அழகிய உடல் அமைப்பும் புத்திசாலித்தனமும் இவங்க கிட்ட இருக்குதுங்க மிகுந்த சாமர்த்தியமான பேச்சால அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா முயற்சி பண்ணி செஞ்சு அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்க எல்லாம் இருக்காங்க எல்லாருக்கும் உதவக்கூடிய மனப்பான்மை இவங்க கிட்ட இருக்குதுங்க விவசாயம் மூலம் அதிக அளவல்ல வருமானம் சம்பாதிக்க கூடியவங்க எல்லாம் இருக்காங்க இவங்களுடைய உண்மையான உழைப்பால வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக போறாங்க அழகான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களான நம்மளோட ரிசபம் ராசிக்காரங்க நல்ல குணத்துக்கும் சொந்தக்காரங்களா இருக்காங்க வாழ்க்கையில சுயநலனா என்னனு கூட தெரியாதுங்க மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட கிடையாதுங்க தன்னை சுத்திருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருக்காங்க நம்மளோட ரிசவம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டு இருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிடுவாங்க அந்த குறிக்கோளை அடையறதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டே இருக்காங்க நிச்சயமா அந்த குறிக்கோள்ல இவங்கனால வெற்றி பெற முடியுங்க ஆண்டவனே கண்கண்ட தெய்வனு வளக்கூடியவங்க எல்லாம் இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் சொந்தக்காரங்களா இருக்காங்க அன்னப்பறவை எப்படிங்க பாலையும் நீரையும் தனித்தனியா பிரிக்குது அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய ரிசிவம் ராசிக்காரங்க நல்லது கெட்டத தாங்க வாழ்க்கையே வாழுவாங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படின்னு இடம் பொருள் ஏவல் அறிந்துதான் பேசுவாங்க ஒரு செயலையும் செய்வாங்க இவனுடைய எண்ணம் இவனுடைய வாழ்க்கையும் இருக்க போகுதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட ரிசிபம் ராசிக்காரங்க காலை மாதிரி உழைக்கும் குணம் கொண்டவங்கனும் கஷ்டங்களை தாங்கி கொள்ளும் சக்தி கொண்டவங்களும் எல்லாரும் கூறுறாங்க யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது ஆனா ரிசிபம் ராசிக்காரங்க மட்டும் எல்லாரையும் யாரும் கஷ்டப்படக்கூடாது யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசோச்சு பண்ணுவாங்க நம்மளோட ரிசபம் ராசிக்காரங்க ரிசிபம் ராசிக்காரங்க இருக்கக்கூடிய இடத்துல பெரிய கூட்டமே இருக்குங்க பேச்சால கவரக்கூடிய திறன் இவங்க கிட்ட இருக்குதுங்க எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கும் இவங்க என்ன போல இவங்க வாழ்க்கையும் அற்புதமா இருக்க போகுதுங்க ரிசிவம் ராசி பெண்களுக்கு வீட்ல மற்றும் வெளியில கஷ்டங்கள் வரலாங்க யார்கிட்டயும் நல்ல பேர் வாங்குறதுக்காக நீங்க நடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம் உங்க வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க உங்களுக்கு என்ன சரீன அதை மட்டும் செய்யுங்க அப்பதான் உங்க வாழ்க்கை உங்களுக்காக வாழக்கூடிய வாழ்க்கையா இருக்குங்க யாருக்கும் உதவின்னு போய் நிக்க வேண்டாங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுட்டு உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்குங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வர போகுதுங்க மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்தணுங்க விளையாட்டுகள்ல ஈடுபடும் போது கவனமா இருந்துக்கோணுங்க குரு பகவானாலங்களுக்கு பல விதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுதுங்க வரைக்கும் ஒவ்வொரு நாளையும் கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க கையில செல்வாக்கு போகுது தங்கம் நகை எல்லாம் வாங்க போறீங்க வீடு இல்லாதவங்க எல்லாம் வாடகை வீட்ல எல்லாம் இருந்திருப்பீங்கன்னா அவங்க எல்லாம் புதிதாக வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாம் வரப்போகுது புதிய வண்டி வாகனங்கள் வாங்க போறீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கிறதுனால நினைச்ச எல்லா விஷயங்களும் நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க கஷ்டங்களும் சிக்கல்களும் காணாம போக போகுதுங்க உங்களுடைய தனித்திறமைக்கு வெற்றி வரப்போகுதுங்க வேலை வாய்ப்பு பொறுத்து வரைக்கும் ராசிநாதன் சூரியன் நட்சத்திரத்திலேயே இருக்கிறதுனால நீங்க ராஜாவான வாழ்க்கைய பலபொரிங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கொடுக்க இயடையாதீங்க. நீங்க சின்ன பொட்டிகை கடை வச்சிருந்தாலோ சரிங்க, பெரிய டிபார்ட்மென்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலு சரி. அந்த தொழிலுல உங்க உழைப்புக்கேற்ற லாபம் கிடைச்சே தீருங்க. படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை, உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை நிச்சயமா இந்த வரைக்கும் காலகட்ட கிடைச்சேருங்கல்ல கடவுள்கிட்ட கடவுளே முருகரே நாங்க படிச்ச படிப்புக்கு வேலை இல்ல இப்படியே எங்க வாழ்க்கை போயிட்டு இருந்தா நாங்க எப்படி முன்னேறது எங்க அப்பா அம்மா எங்களை படிக்க வைக்கிறதுக்காக வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியலையே இந்த நிலை தொடர்ந்தா நாங்க எங்களுக்கான வாழ்க்கை எப்ப வாழ்றது அப்படின்னு முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்திருப்பீங்க முருகர் நீங்க வேண்டின அனைத்து வேண்டுதலையும் கேட்டுட்டு தாங்க இருந்தாரு நீ வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையுமே நிறைவேற்ற போறாருங்க ஆமாங்க உங்க படிப்புக்கேத்த வேலை கிடைக்க போகுது உங்களுடைய குணத்துக்கேத்த நல்ல வேலை கிடைக்க போகுது நீங்க சந்தோஷமா வாழ்க்கைய வாழ போறீங்க பொருளாதாரத்துல முன்னேற்றம் வரப்போகுது உங்களுடைய வாழ்க்கையே இருள் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க உங்க வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு பிரச்சனை அப்படிங்கிற அப்படிங்கிற பேச்சுக்கு பேச்சுக்கு இடம் இடம் கிடையாது கிடையாது துன்பம் இன்பமான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வள போறீங்க தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்க போகுது எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றம் கிடைக்க போகுது பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க பொறுப்புகள் அதிகமா இருந்தாலும் அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைச்சே தீருங்க தொழில நீங்க கொடி கட்டி பறக்க போறீங்க வீடு வாங்க வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க சுக்கிரன் சூரியன் நட்சத்திரத்தை பயணிக்கிறதுனால குடும்பத்துக்கு உண்டான கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க புதுசா வீடு கட்டங்களில் புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஏற்பட போகுதுங்க வரவு அதிகரிக்க போகுதுங்க பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்க போகுதுங்க பங்கு அதிகரிக்க போகுதுங்க லாட்ரி பரிசு உங்களுக்கு வாய்ப்புகள் போகுதுங்க ஆமாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அற்புதமா மாறிடுச்சு உங்க வாழ்க்கைய யாருனாலையும் அழிக்கவே முடியாது உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அற்புதமா இருக்குங்க ரிசிவன் ராசிக்காரங்களே

வாகனங்கள்ல கொஞ்ச தூரம் பயணம் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யுங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கோளாறு சம்பந்தப்பட்ட எல்லாம் வரதுக்கு வாய்ப்பிருக்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க தலைவலி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பிருக்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க குரு எட்டாம் இடத்தை பாக்குறதுனால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க தொழில் வியாபாரம் வேலை படிப்பு உங்களுக்கு முன்னேற்றம் வெளியூர் வெளிநாடு வெளி மாவட்டம் சென்று படிச்சு வாழ்க்கையில முன்னேற போறீங்க இடம் ஆறுதல் கண்டிப்பா உங்களுக்கு நிறைவேறுங்க நீங்க நினைச்ச மாதிரியே உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் எல்லாம் நடந்துகிட்டே இருக்குங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க வித்தியாசமான தடைகளை தேர்ந்தெடுத்து அதை படிக்கிறது தான் உங்க வாழ்க்கையோட வெற்றிங்க தடைகள் அனைத்தையும் தாண்டி உங்களுக்கு பிடிச்ச துறைகள்ல நீங்க ஜெயிக்க போறீங்க உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் அடுக்கடுக்க நடக்க போகுதுங்க உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அற்புதமா இருக்க போகுதுங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கணுமா நல்ல பலன்கள் அனைத்துமே பிரகாசமா நடந்துக்கிட்டே இருக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வேண்டிக்கங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி முருகரை நினைச்சா போதுங்க நிச்சயமா முருகர் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி உங்க வாழ்க்கையில நல்லத செய்வாருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அற்புதமாக இருக்கும் ரிசுபம் ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஜூலை மாதம் அட்டகாசமாக இருக்க போகுதுங்க ஆமாங்க ஜூலை மாதம் கிரகநிலை அவ்வளவு சூப்பரா இருக்குதுங்க ராசியில சுக்கிரன் இருக்காருங்க தனாபாக்கு குடும்பஸ்தானத்தில சூரியனும் குருவும் இருக்கிறாங்க தைரிய வீரியஸ்தானத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க சுகஸ்தானத்துல செவ்வாயும் கேது பகவானும் இருக்கிறாங்க தொழில் ஸ்தானத்துல சனியும் ராகு பகவானும் இருக்கிறாங்க இதன் மூலமா உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் பிரகாசமான மாதமாக அமைய போகுதுங்க இந்த மாதம் ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே இருக்கிறாருங்க தடைபட்ட பணமெல்லாம் உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க வாழ்க்கையுமே நீங்க நினைச்சபடி வெற்றியில போய் முடிய போகுதுங்க அவசர முடிவுகள் எடுக்கும் போது இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு முடிவடுங்க உங்க மனசுல விரும்பத்தகாத ஆசைகள் வர வாய்ப்பு இருக்கு அதனால ஆசைகள் வந்தா கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க வீடு மன நலம் வாகனம் போன்ற சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க தொழில் மிக பலமாக இருக்குதுங்க தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் எல்லாம் போகுதுங்க எல்லா விஷயங்களும் நல்லபடியா உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க தர்ம காரியங்கள்ல நாட்டம் அதிகரிக்க போகுதுங்க வியாபாரம் செய்பவர்களுக்கு சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க வெளிநாடு செல்வதில் எதிர்பார்த்த சிக்கலெல்லாம் ஏற்பட போகுது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அடுத்தவங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தான் நீங்க உதவி செய்வீங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நீங்க அதனாலயே என்னமோ தெரியலீங்க உங்க வாழ்க்கைக்கு கடவுள் துணை இருக்கிறாருங்க கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் உண்டாகலாம் கணவன் மனைவி இருவரும் அமைதியாக இருப்பது மிகவும் நல்லதுங்க அரசியல்வாதிகள் அடுத்தவர்கள் பிரச்சனையில நீங்க தலையிடாம இருக்கிறது உங்க வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க உங்க வாழ்க்கையில இருந்த கடன் எல்லாம் அடியோடு காணாம போக போகுது சொல்லப்போனா போனா இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகல எனக்கு முப்பது வயசு ஆயிருச்சு அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ரிசவம் ராசில பிறந்த எல்லாத்துக்கும் இந்த ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருந்தே தீரும் என்னங்க பண்றது எங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை இருந்தாதானே ஆகும் எங்களுடைய துன்பங்களை சார் பண்றதுக்கு அப்படின்னு நீங்க தனமும் கடவுள் கிட்ட போய் இருப்பீங்க இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது திருமணத்தில் இருந்த தடைகள் எல்லாமே காணாம போக போகுது அடுத்தது அதுக்கு அடுத்ததுங்க குழந்த பாக்கியங்க இது ரொம்பவும் முக்கியமான பிரச்சனையா இருக்குது நம்மளோட ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கல்யாணம் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு எங்களுக்குன்னு ஒரு குழந்த பாக்கியம் இல்ல எங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா இல்ல இப்படியே எங்க வாழ்க்கை போயிருமா அப்படின்னு நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுருந்தீங்க கவலைப்படாதீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுது வாகனங்கள் வாங்க போறீங்க நகை நட்டு வாங்க போறீங்க ஆபரணங்கள் வாங்க போறீங்க ஆடைகள் வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க நிலம் வாங்க போறீங்க வீட்டுல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் செய்ய போறீங்க உங்களுடைய குழந்தைகளோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது சொல்ல போனா இது நாள் வரைக்கும் உங்க அப்பா அம்மா உன்ன மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு நாங்க பாவம் பண்ணிட்டோம்னு சொல்லியிருப்பாங்க ஆனா இந்த மாதம் உங்க அப்பா அம்மா என்ன சொல்ல போறாங்க தெரியுமா உன்ன மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு நாம அங்க பூர்வ ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க

பணவரத்து அதிகலவல்ல இருக்க போகுதுங்க செல்போன நீங்க இதுநாள் வரைக்கும் பணகாசு இல்லாம ஒவ்வொரு நாளும் கடன் வாங்கி வாழ்க்கைய வாழ்ந்துட்டு ඉnderீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு பொருளாதாரத்துல உயர போறீங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அடைந்துமே நிறைவேற போகுதுங்க உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க விநாயகரா மனசுல வேண்டிக்கோங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும் ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி எல்லாம் நன்மைக்கு அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் வீண் விவகாரங்களில் தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு நம்பவும் நல்லதுங்க உங்க வேலையை பாத்துட்டு இருந்தீங்கன்னா உங்க வேலையில உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க குருவோட பார்வை ராசியின் மீது படுவதால உடல் ஆரோக்கியம் அடையக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க மனசுல இருந்த கவலைகள் எல்லாமே போக போகுது தூங்கி ரொம்ப நாள் இருக்குங்க ஆமாங்க தூங்கி ரெண்டு வருஷம் இருக்குங்க மனசுல பல விதமான குழப்பங்கள் பல விதமான பிரச்சனைகள் கவலைகள்னால நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க உங்களுடைய கவலைகள் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முடிவு வர போகுது உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாற போகுதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனசார வேண்டிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி அடுத்ததாக மிருக சீரிசம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்க போகுது உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்க போகுது எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்கள் வியாபாரத்தில் கிடைக்க போகுது வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அனைத்தும் குறைய போகுது உங்களுடைய ஆசிகள் கனவுகள் அனைத்தும் நிறைவேற போகுது திருமணம் ஆகாத ரிசபம் ராசி ஆண் பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் தொடர்ந்து நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு ஒருவேளை உணவு இலவசமா கொடுங்க நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க ஓ முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி இந்த ஜூலை மாதம் உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை ஏத்துக்கங்க நீங்க கல்வி செலவை ஏத்துக்கிறது அப்படின்னா நீங்க லட்சக்கணக்கில ஒண்ணு செலவு பண்ண வேண்டாங்க உங்களுக்கு முடிஞ்ச உதவியும் செய்யுங்க ஒரு பேனா வாங்கி தரது ஒரு பென்சில் வாங்கி தரது ஒரு நோட்டு புத்தகம் வாங்கி தரது அந்த மாதிரி உதவிகள் செய்யுங்க உதவிகள் செஞ்சீங்கன்னு வச்சுக்க உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே காணாம போயிரும் உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போயிடும் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா முதியவர்களுக்கு ஒருவேளை உணவழியுங்க உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமா மாறிடுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்